GK Realestate and Propertyயில் இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த தோட்டம் பார்த்தீங்கன்னா டோட்டலாக 1 ஏக்கர் 80 சென்ட் இருக்கக்கூடிய ஒரு அளவான தென்னந்தோப்பு இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கோம். இந்த தோட்டம் கரெக்டாக எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம நெகமத்துக்கு கிழக்கு சைடு ஒரு 7 கிலோமீட்டர் வந்தீங்கன்னா இந்த லேண்டுக்கு நம்ம ரீச் பண்ணிடலாம். நல்ல தார் ரோட் பேஸில் இந்த இடம் அமைஞ்சிருக்கு. தார் ரோட் பேஸ் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 300 அடிக்கு மேலே ரொம்பவே அருமையாக அமைஞ்சிருக்கு. இந்த இடத்துக்கு தண்ணீர் வசதி அப்படின்னு பார்த்தீங்கன்னா தனி போரு, EB 5 HP free service செப்பரேட்டாக அமைஞ்சிருக்கு. நம்ம இடத்தோட கிழக்கு சைடில் தார் ரோடு வந்துடும். அதே மாதிரி நம்ம இடத்தோட வடக்கு சைடில் பார்த்தீங்கன்னா ஒரு மண் ரோடு, அது இப்போ வீடியோவில் காட்டுறேன். அதே மாதிரி நம்ம இடத்தோட தெற்கு சைட்லேயும் ஒரு ரோடு இருக்குது. ஆக மொத்தம் 3 சைடுமே இந்த இடத்துக்கு ரோடு இருக்குது. இது இப்போ வந்து பார்த்தீங்கன்னா வடக்கு சைடில் ஒரு ரோடு, நம்ம தோட்டத்தட்ட மாதிரியே மேற்கு சைடு போகும். அதே மாதிரி நம்ம இடத்தோட தெற்கு சைட்லேயும் பார்த்தீங்கன்னா ஒரு 30 அடி ரோடு மேற்க போகும். லேண்டும் பார்த்தீங்கன்னா நல்லா ஸ்கொயராக அருமையாக அமைஞ்சிருக்கு. இப்போ இந்த 1 ஏக்கர் 80 சென்டர் நீங்கள் ஒரு 2 பேர் கூட சேர்ந்து வாங்கிக்கலாம். அந்த அளவுக்கு ரோட் பேஸ் இருக்குது. ஏன்னா 300 அடிக்கு மேலே ரோட் பேஸ் இருக்கிறதுனால நீங்கள் ஒரு 2 பேரும் கூட சேர்ந்து பாதி பாதியாக பிரிச்சுன்னு கூட எடுத்துக்கலாம். இல்லை தனிப்பட்ட முறை செப்பரேட்டாக கூட எடுத்துக்கலாம். இந்த ரோடு பார்த்தீங்கன்னா நம்ம இடத்தோட தெற்கு சைடில் மேற்கு நோக்கி போகிற ஒரு 30 அடி ரோடு. இது காத்தாடிக்காக கொடுத்துருக்குறாங்க. நல்லா பெரிய ரோடு. அதே மாதிரி நம்ம இடத்தோட கிழக்கு சைடு பார்த்தீங்கன்னா தார் ரோடு. கிட்டத்தட்ட இடத்துக்கு 3 சைடுமே ரோடு அமைஞ்சிருக்கு. அந்த தார் ரோடு பேஸ் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 300 அடிக்கு மேலே கிடச்சிருக்கு. மரங்களோட வயசு பார்த்தீங்கன்னாலும் ஏற்கனவே எல்லாமே 2.5லேருந்து 3 வயசு ஆகிடுச்சு. தண்ணி சோர்ஸும் இந்த ஏரியாவுக்கு பரவாயில்ல. வாய்க்கால் தண்ணி பாசனம் இந்த தோட்டத்துக்கு இருக்குது. நல்ல ஒரு அருமையான ப்ராப்பர்ட்டி. ரோட் பேஸ் பாருங்க, கிட்டத்தட்ட லாஸ்ட் அந்த தென்னை மரம், பெரிய தென்னை மரம் வர வரைக்குமே உங்களுக்கு ரோடு இருக்குது. இங்கிருந்து ரோடு அது வரைக்கும் உங்களுக்கு ரோட் பேஸ் இருக்குது. நல்லா ஸ்கொயரான லேண்ட் இது. பூமி பார்த்தீங்கன்னா மட்டமான பூமி இது. நல்லா உங்களுக்கு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கும் சரி, இல்லை சொந்தமாக ஒரு தனிப்பட்ட ஒரு அழகாக ஒரு ஃபார்ம் ஹவுஸ் கட்டிட்டு வரவங்களுக்கு சரி, இந்த இடம் கண்டிப்பாக சூட்டபுளாக இருக்கும். இந்த இடத்தோட ரேட் பார்த்தீங்கன்னா ஏக்கர் வந்து 50 லட்சம் ரூபா கேட்குறாங்க. இடத்த விசிட் பண்ணுங்க, நம்ம அனுசரித்து பேசி கொடுத்துடலாம். Thank you for வாட்சிங்.